என் பேர் ஆர் ஜபராணி, கோரைக்குப்பத்துலேருந்து வரேன் சார். நாங்கள் இந்தமாரியே வந்து நாங்கள் மீன் பிடிக்க போனால் கடலுக்கு எங்களை வந்து பொழைக்க விடாமல் செய்கிறாங்க. இப்போ மீறி அப்படி போனாலும் அடி தடியமாக ஆக்குறாங்க. இப்போ நாங்கள் போகிறது 2 பேர் 3 பேர் தான் போகிறாங்க வலைங்களுக்கு. இப்போ அவங்க வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கனாக்கா எங்கள் ஆளுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. இப்போ அடித்து எங்கன்னா கடலில் போட்டால் எங்கள் ஆளுங்க எப்படி சார் வருவாங்க? என்ன பாதுகாப்பு இருக்குது சார்? அப்படி மீறி போனாக்கா போட்டை கொத்துறாங்க, வலைங்களை வந்து அப்படி தார தார கிழிக்கிறாங்க. யார் கூடங்குத்தாரு அரங்குத்தாரு. எங்களால் பொழைக்கவே முடியல சார். பசங்களை நாங்கள் வந்து அந்த நம்பி தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து வேறு வேலை எங்களுக்கு வந்து எந்த தொழிலும் தெரியாது சார். மீன் பிடிக்க மட்டும் தான் தெரியும், மீன் பிடிக்க மட்டும் தான் தெரியும். வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு பண்ண தெரியாது. இந்த நாட்டு பாரமா இந்த மற்ற வேலைங்க அந்த 100 நாள் வேலைக்கு போவோம் லேடிஸுங்க. கடலுக்கு வந்து எங்கள் ஆம்பளைங்க வலைக்கு போவாங்க. இந்த வலைங்க போனாக்கா அவங்க வந்து சுருக்கு வலைக்கு வராங்க, இவங்க வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. இவங்க பார்க்குற மாப்பை சுற்றுறாங்கன்னா அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நான் தான் நாங்கள் பார்க்குற மாப்பை சுற்றுங்கன்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. அப்போ நாங்கள் என்ன தான் சார் பண்ண முடியும்? நாங்கள் எதுவுமே பண்ண முடியல. இப்போ வந்து மீன் அப்படி மீன் கிடைச்சாலும் வந்து செட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா கோரக்குத்தார் மீனை வாங்கக்கூடாது, தடை பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் எங்கே எடுத்து போய் விற்க முடியும் மீனவை? எந்த மீனும் வாங்கக்கூடாதுன்னு தடை பண்ணுறாங்க. அதுக்காக நாங்கள் கோரிக்கை, எங்களோட கோரிக்கை சொல்கிறதுக்கு வந்திருக்கிறோம் கலெக்டர்கிட்ட.
எங்கள் ஊர் கோரக்குப்பம். நாங்கள் வாழ்றது வந்து எங்கள் மாமியார் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து அந்த ஊரில் வாழ்ந்துருக்கோம். 20 வரியிலேருந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம். நாங்கள் வந்து நேற்று இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த ஊரில் வந்து சேரல. நாங்கள் தொழில் பண்ணுறது வந்து இந்த 3 வலை வச்சு தான். இப்போ இந்த காணாங்கத்தோலேருந்து இந்த 2 மாதம் தான். அது ஏற்கனவே நாங்கள் தொழில் பண்ணுற வலை, அந்த பொடி மீன் பிடிக்கிற வலை வந்து நாங்கள் அதே தான் 200 300 விற்று எங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுறது. எங்கள் வாழ்நாளில் எங்கள் மாமியார் காலத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அதே வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். நாங்கள் பெரிய மீன் வலை இவங்க வச்சுங்கிற வலை நாங்கள் பொறப்புலேருந்து நாங்கள் மீனே பிடிக்கல. இந்த சின்ன மீனுக்கு எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, என் பிள்ளைங்களை அடிக்கிறது குத்துறது. ஏன்னா என்னை ஏன் நாங்கள் பார்த்த மாப்பு ஏன் சுற்றுறோன்னா, நாங்கள் ஒரு மீன் தான் காணாங்கழுத்திக்காக தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். உங்களை வந்து நாங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து தொழில் பண்ணல. இந்த சமுதாயத்தில் எல்லாமே தொழில் பண்ணி எல்லாமே சாப்பிடணும். நீ வாழணும், நானும் வாழணும், என் புள்ளைக்குட்டியும் பொழைக்கணும், உன் புள்ளைக்குட்டியும் பொழைக்கணும். நாங்கள் உங்களை பிரச்சனை பண்ணணும், துரோகம் பண்ணணும்னு நாங்கள் வந்து அந்த எண்ணத்தோடு நாங்கள் செய்யலை. நாங்கள் வந்து எங்கள் தொழிலை நாங்கள் பண்ணுறோன்னா எங்களை வந்து பிரச்சனை பண்ணாமல் எங்கள் பிள்ளைங்களை வந்து அடிக்காமல் திட்டாமல் இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து வாழ முடியும் அந்த இடத்துல. நாங்கள் அந்த காலத்துலேருந்து வாழ்ந்தவங்க. எங்கள் இன்னும் தலைமுறை தலைமுறை எங்கள் குழந்தைங்க அந்த இடத்துல வாழ வேண்டிய வயசு இருக்குது, அதுங்க வாழணும். நீங்கள் வந்து இந்த ஒரு மீனை பிடிக்கிறதுனால என் பிள்ளைங்களை அடிக்கிறீங்க, வலியை கிழிக்கிறீங்க, பிரச்சனை பண்ணுறீங்க. அதனால நம்ம போனால் நம்ம வழி வரும்னு சொல்லிட்டு தான் ஊர் மக்கள் எல்லாரும் குழந்தை குட்டியோடு வந்து உங்களுடைய இந்த இந்த கோர்ட்டில் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து அவங்களோட கால் முட்டில் வந்து நாங்கள் விழுந்துட்டோம். நீங்கள் என்ன வழி எங்களை கொண்டு வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்குறீங்களோ அது உங்களோட வழி தான்ப்பா. எங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றோம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களை எதுவும் நாங்கள் நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் தொழில் பண்ணலை, நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு முடிவு எடுத்து முடிச்சு கொடுத்துறோம்னு சொல்லிக்கிறாங்க.
என்ன சொன்னாங்க இன்னைக்கு உள்ள?
முடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்ப வார்த்தோம். நாங்கள் வந்து எங்களுக்கு குழந்தைங்க வாழ வேண்டிய வயசு இன்னும் இருக்குது, படிக்க வேண்டிய வயசு இருக்குது. நாங்களும் என் பிள்ளைங்களை விட்டு போனால் அதுங்க பொண்ணு பிறந்து அதுங்க வாழ வேண்டிய வயசு நிறையா இருக்குது. அது மட்டும் நம்ம அது நீ அடி தடியில் ஆகிட்டு நீ 13 ஊருக்காரன் என் ஊருக்காரன் அடிச்சியானா உன்னுடைய மரியாதையே கம்மி. ஏன்னா நாங்கள் குழந்தைங்க தான், 200 குழந்தைங்களும் எங்களுக்கு குழந்தைங்க தான். நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரியே நாங்கள் வந்து சண்டை போடுற மாதிரியே எதிர்த்து நிற்கல. நீங்கள் அடிக்கக்கூடாதுன்றதுனால பயத்தினால தான் இப்போ நாங்கள் கோர்ட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்கிறோம். அதுதான் எங்களுடைய வாழ்க்கை. என் பேர் வெள்ளம்மா.
கொஞ்ச நாளாகவே எங்கள் ஊரில் சரியாக தொழில் பண்ண முடியல. தொழிலுக்கு போனால் பிரச்சனை நடக்குது. பக்கத்து ஊர்க்காரங்க வந்து எங்கள் வலையை கிழிக்கிறது, வலையை சேதப்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த வலையை நீங்கள் தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை முறைக்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட வலை கிடையாது அது. அவங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, எங்களை தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? எனக்கு பசி எடுக்கும்போது தான் நான் சாப்பிட முடியும். ஆனால் நீ வந்து அந்த வலையை தள்ளாத, நீ ஏன் அந்த வலை தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு மீறி தள்ளணும்னாக்கா அந்த வலையை கடல் மேலே கிழிச்சிட்டு பயமுறுத்துகிற போல் பேசிட்டு போகிறாங்க. நாங்கள் இருக்கிறது சின்ன கிராமம். போதுமான பாதுகாப்பு கேட்டு நாங்கள் ஆர்டிஓ மேடத்துக்கிட்ட வந்து சொன்னோம். அவங்க கூடிய சீக்கிரத்தில் ஒரு வார காலத்தில் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பேசுகிறேன், நீங்கள் கேட்குறது நியாயமான கோரிக்கை தான். அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, மார்க்கெட்டில் பழவேற்காடு மீன் மார்க்கெட்டில் எங்கள் ஊர் மீனையே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதை போய் நாங்கள் கேட்டோம்னாக்கா, நாங்கள் கொஞ்சம் மீன் பிடிச்சா கூட செட்டுக்காரங்களும் மீன் வியாபாரிங்க உங்கள் ஊர் மீனை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க, அதனால் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் போயிட்டு வர்ற மீனையும் எடுத்துன்னு போய் விற்க முடியாமல் இன்றைக்கி ஒரு வாரமாக நாங்கள் வீட்டிலே தான் இருக்கோம், பசியும் பட்டினியுமாக இருக்கோம். இதுக்கு அரசு தலையிட்டு இதில் சீக்கிரமாக எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை வாங்கி தரணும். இதான் எங்கள் ஊர் மக்களோட கோரிக்கை. அதுக்காக இன்றைக்கி ஊர் மொத்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நாங்கள் மொத்த பேரும் வந்து கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அவங்க ஒரு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டு வச்சு அவங்களையும் பேசி இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என் பேர் ஆர் குப்பன்.